அனைவருக்கும் வணக்கம். குருவே துணை. இன்னைக்கு நம்ம Astro vanithakathirvel channel மூலம் ஜாதகம் இல்லாதவர்களுக்கு எப்படி ஜாதகம் பார்க்கலாம் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. ஜாதகம் என்பது ஒருவரின் பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர் இவற்றை கொண்டு உருவாக்கப்பட்டது. ஜாதகத்தின் மூலம் திருமணம், படிப்பு, வேலை போன்றவற்றை பார்க்கலாம். ஆனால் பிறப்பு ஜாதகம் இல்லாதவர்களுக்கு படிப்பு, வேலை, திருமணம் இவற்றை பற்றி தெரிஞ்சு கொள்ள பிரசன்ன ஜோதிடம் உதவி செய்யுங்க. பிரசன்னம் என்பதன் பொருள் கேள்வியாகும். ஜோதிடத்தில் பிரசன்னத்திற்கு ஒரு முக்கிய இடம் உண்டு. பிறந்த நேரத்தை அடிப்படையாக கொண்டு கணிக்கப்படுவது பிறப்பு ஜாதகம். பிரசன்ன ஜாதகம் என்பது கேள்வி கேட்கும் நேரத்தை அடிப்படையாக கொண்டு கணிக்கப்படுவது. பிரசன்னம் பார்க்கும் முறை பல உள்ளது. அதில் சோழி பிரசனம், தாம்பூல பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம் மற்றும் எண் ஒன்றை சொல்லி அதன் அடிப்படையில் பதில் சொல்லுதல். நடைமுறையில் இந்த 4 பிரசனம் தாங்க சிறப்பான முறையில் மக்கள் பார்க்கிறார்கள். பிரசனத்தின் மூலம் ஒரு கேள்வி மட்டுமே கேட்கப்படும். அது தொடர்பான கேள்வி கேட்கலாம். நீங்கள் கேட்ட கேள்வி நடக்குமா நடக்காதா, நடந்தால் எப்போ நடக்கும் என தெரிஞ்சுக்கலாம். அதாவது திருமணம் நடக்குமா நடக்காதா, திருமணம் நடந்தால் எப்போ நடக்கும் என தெரிஞ்சுக்கலாம். ஜாதகம் மற்றும் பிரசன்னம் பார்க்க வேண்டும் என விரும்புவர்கள் WhatsApp பண்ணலாங்க. நம்ம Astro vanithakathirvel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.